Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சண்டே எடுத்த ஒரு vlog தான். ஆல்ரெடி நேற்று இதை நான் ஷார்ட்ஸில் போட்டுட்டேன். ஆனாலும் நிறைய பேர் வந்து லாங் வீடியோ போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எங்கள் அம்மா வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி மரமாக இருக்கும், நல்லா க்ரீனிஷாக சூப்பராக இருக்கும். இது வந்து சண்டே. ஸோ காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. மகாராஷ்டிராவில் இருக்கிறவரை சண்டே அப்படின்னாலே காலையில் பத்து மணிக்கு தான் எந்திரிக்கிறது. ஏன்னா சர்ச்சே கிடையாது, சர்ச்சுக்கு போகிற சான்ஸும் கிடைக்காது. இப்படி ஊர் பக்கம் வந்தோம் அப்படின்னா தான் சண்டே வந்து சீக்கிரமாக எந்திரிக்க வேண்டிய நிலமை இருக்கும். ஸோ சீக்கிரம் எந்திரிச்சாச்சு. ட்ரிஷானே அப்படி குளிக்க வச்சுட்டேன். நானும் குளிச்சுட்டு அந்த தலை வந்து முடி காயப்படும் இல்லையா, அந்த கேப்பில் வந்து இந்த மாதிரி சாரீக்கு வந்து ஃபஸ்ட்டே நம்ம ப்ரீ ப்ளீட் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா கட்டும்போது பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக கட்டிடலாம். ஸோ அப்படி முடியும் காஞ்ச மாதிரி ஆயிரும், நம்ம சாரியும் அரேஞ்ச் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சாரீ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இருக்கும். ரொம்ப பிடிச்சி இந்த சாரீ எடுத்தேன். நல்ல ஒரு டார்க் மெஜந்தா கலரில் ப்ளூ கலர் பார்டர், நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நீங்கள் எப்படி சாரீ இவ்வளோ நீட்டாக கட்டுறீங்க, நல்லா டைட்டாக கட்டுறீங்க, அதை வீடியோவாக போடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக நான் போடுறேன். ஆனால் ட்ரிஷான் அப்பா வந்ததும் போடுறேன். ஏன்னா ட்ரிஷான் அப்பா தான் எனக்கு வந்து கேமராமேனே. அவங்க தான் நீ இங்கே நில்லு, இப்படி பண்ணு, இங்கேனா தான் நல்லா பிரைட்டாக இருக்குது, அந்த மாதிரிலாம் நிறைய டிப்ஸ் சொல்லுவாங்க. இங்கே வந்து நான் கேம் இந்த ஸ்டாண்ட் வச்சு தான் எடுக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு அந்தளவுக்கு கிளியராக வர மாட்டேங்குது வீடியோவில். ட்ரிஷான் அப்பா வந்ததும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். எந்த ஒரு விஷயமே நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம அந்த விஷயத்தை நம்ம சீக்கிரமாக கற்றுக்குவோம். அதே மாதிரி தான் இந்த சாரீ கட்டுறதுல எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால் வந்துட்டு நல்லா எப்படி கட்டணும்னு ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே கட்டி கட்டி பழக்கம். அதுக்கப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கே நானே கட்டிலாம் விட்ருக்கேன். ஸோ அப்படி தான் நல்லா நீட்டாக கெட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் யூடியூப்லேயே நிறைய ட்ரிக்ஸ் பார்ப்பேன், வேறு எதுவும் எப்படி கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி தான் பழகுனது. ஸோ நீட்டாகவும் கெட்டியாச்சு. இது வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எடுத்தேன். ஏன்னா காலையிலே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ அதனால் சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதை எடுத்தோம். வந்ததுக்கப்புறம் தான் காலையில் சாப்பாடு சாப்பிட்டோம். கொஞ்சம் தான் மாவு இருந்துச்சு. அதனால் ஆளாளுக்கு ஒவ்வொரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு மீதி வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து மேகி நூடுல்ஸ் வந்து அதை தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ ட்ரிஷான் இப்போ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. ட்ரிஷானுக்கும் பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்தோடனே ரொம்ப ஜாலி. ஏன்னா காலையில் நான் சீக்கிரமாக எழுப்பிவிட மாட்டேங்க, மெயினாக அது. இல்லைனா காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், ஸ்கூலுக்கு போகிறது கிடையாது, அது ஒன்று. இங்கே வந்து நல்லா டிவி பார்த்துட்டு நல்லா சாக்லேட்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அவருக்கு அப்படியே ஃப்ரீயாக விட்ட மாதிரி தானே. அதனால அவனுக்கு இங்கே தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். மும்பைக்கு போமா, வரியா போமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி, இன்னும் பார்த்தீங்கன்னா நானே இப்போ தான் வந்து ஊர்லேருந்து கிளம்புன மாதிரி இருந்தது. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பத்து நாள் வேகமாக போயிடுச்சு. மகாராஷ்டிராவில் இருக்கிறவரை நாள் போகவே போகாது. இந்த மாதிரி சொந்த ஊருக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நாள் போயிடும். பத்து நாள் எப்படி போச்சுன்னே தெரியல, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போயிடுச்சு. சரி, அடுத்து இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே நல்லா என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அம்மா வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ chicken briyani பண்ணிடலாம், கொஞ்சம் இது வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ட்ரிஷான் வந்து பிரியாணி சாப்பிட மாட்டான், காரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவனுக்கு தனியாக white rice rasam இதெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் கட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சிக்கன்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் அடுத்தது பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இந்த பொண்ணுங்களுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தாலே என்னமோ தெரில, முகம் வந்து அவ்வளோ ஒரு பிரைட்டாக ஆயிடுது. அது என்னன்னே தெரியல. ஏன்னா வந்து நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கும்போது தனியாக தான் இருந்த மாதிரி இருக்கும், தனியாக தான் ஒரு சமையல் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்தோடனே சேர்ந்து சமையல் பண்ணுறது அது என்னமோ ஆட்டோமேட்டிக்காக தனியாக முகத்தில் வந்து ஒரு பிரைட்னஸ் வருது. அது எனக்கு வந்து இப்போ வீடியோவில் பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது. இவ்வளோ நாள் வந்து சமைக்கும்போது மகாராஷ்டிராவில் சமைக்கும்போது நம்ம தனியாக நின்று வீடியோ போடுவோமா, அப்போ வந்து யாராவது ஏதாவது பேட் கமெண்ட் கொடுத்துருவாங்களோ அப்படின்னே ஒரு பயமாக இருக்கும். இப்போ என்னமோ தெரில, யாருனாலும் என்ன கமெண்ட்னாலும் கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை சுற்றி ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தைரியமாக என்னமோ தெரில, ரொம்ப தைரியமாக நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கே. அம்மா வந்து அந்த சைடு white rice rasam அப்புறம் எனக்கு தேவையான அந்த புதினா கொத்தமல்லி அது இதுன்னு எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் அப்படியே இங்கே பிரியாணி பண்ணிகிட்டே இருந்தேன்.
இப்போ போடணுமா இல்லை கொஞ்ச நேரம் கழிக்கணுமா?
நல்லா வதங்கட்டும். எங்கள் வீட்டில் பிரியாணி பண்ணுறதுல நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே. ஆனால் அதே இது எங்கள் அம்மாக்கோ தங்கச்சிக்கோ அப்பாக்கோ அந்தளவுக்கு பிடிக்காது. மெயினாக அந்த தான் டிஷ் வச்சு அந்த டிஷ் பண்ணி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு பிடிக்காது. ஏதோ சைடில் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சின்ன வயசில் ஏதாவது ஸ்பெஷல் டே அப்படின்னா மெயினாக rasam, white rice, mutton gravy, chicken gravy, குழம்பு இப்படி தான் பண்ணுறது. எனக்காக எங்கள் அம்மா கொஞ்சோண்டு பிரியாணி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நானே அதை கற்றுக்க ஆரம்பித்து இப்போ எங்கள் அம்மாவோடய நான் தான் பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ஒரு செய்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நான் அது இல்லாமல் மகாராஷ்டிராவில் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் மோஸ்ட்லி பிரியாணி தான் செய்வோம். எனக்கு இந்த குழம்பு சாப்பிட்றத விட இப்படி பிரியாணி செய்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தான் அதை செஞ்சிட்டு இருந்தேன் அப்படியே. அதுக்கப்புறம் இப்போ வந்து என் தங்கச்சிக்கும் நான் செய்கிற பிரியாணினா கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டு, போன வாட்டி நான் ஊருக்கு வரும்போதே செஞ்சு கொடுத்தேன், அப்போலேருந்தே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இல்லைன்னா அவளுக்கு பிரியாணினாலே சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பா. இப்போவுமே நான் மகாராஷ்டிராவில் இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தா, நீ எப்போ வருவ, பிரியாணி செஞ்சு கொடுக்கணும், எனக்கு உன்னுடைய பிரியாணியை வந்து சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ரிஷான் அதுக்குள்ளேயே சமையல் பண்ணுறதுக்குள்ளே வந்துட்டு பென்சில் எடுத்துகிட்டு வந்து ஷார்ப் பண்ணித்தாங்க ஷார்ப் பண்ணித்தாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தார்.
Mommy, I will sharpen
ம் இது என்னது?
pencil.
Pencil என்ன பண்ணணும்?
I will sharpen, sharpen.
ah Sharp பண்ணணுமா? ம் அவன் இப்போ தான் நல்லா பேச ஆரம்பிக்கான். முன்னாடி வந்து சுத்தமாக பேசவே மாட்டார். ரெண்டரை வயசு வரை கூட அவன் அவ்வளோவா பேசவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் வந்து முடிவு பண்ணி அம்மா வீட்டில் வந்து ஒரு ஆறு மாதம் இருக்கலாம், இங்கே உள்ள ஸ்கூலில் சேர்த்து விடலாம் அப்படி சொல்லி நினச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஆறு மாதம் அம்மா வீட்டில் இருக்க இருக்க குழந்தைங்களோட விளையாட விளையாட இப்போ பேச வந்துட்டு இப்போ என்னென்னா ஹிந்தியுமே வந்துருச்சு. நல்லா ஒவ்வொரு வார்த்தை கியா உவா கியா நை நை இந்த மாதிரிலாம் நல்லா ஹிந்திலேயுமே நிறைய வார்த்தை இப்போ பேச ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்திங்கன்னா அம்மா வந்து chicken fry பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து வீட்டில் அம்மா வீட்டில் பாஸ்மதி ரைஸும் அவ்வளோவா கிடையாது, பிரியாணி ரைஸும் கிடையாது. ஏன்னா நான் வந்தால் மட்டும் தான் இங்கே பிரியாணி சமைப்பாங்க, இல்லை அப்படின்னா பிரியாணி சமைக்கவே மாட்டாங்க. நானும் வந்து காலையில் கடையில் வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கு எனக்கும் மறந்துடுச்சு. அப்படி செய்யும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, சரி இனிமேல் போய் எங்கே வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் செய்யணும் லேட் ஆயிரும். ஸோ அதனால் வீட்டில் நார்மலாக நம்ம சாதத்துக்கு போவோம் இல்லையா, அந்த ரைஸே போட்டு தான் பண்ணோம். ஆனால் அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக சூப்பராக தான் வந்துச்சு. ட்ரிஷானும் வந்துட்டு அப்பப்போ இவனுக்கும் நல்லா சமையலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா தோசை சுடும்போது எல்லாத்துக்குமே வந்து வந்து கிச்சனில் உட்காருவான். ஏன்னா எங்கள் ட்ரிஷான் அப்பா வீட்டு சைடில் பார்த்திங்கன்னா எல்லாருமே சூப்பராக சமையல் பண்ணுவாங்க அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஜீன் வந்து இவனுக்குள்ளே இருக்க தானே செய்யும். அதனால இவருக்கும் பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா சமையல் பண்ணுறதுல நல்ல இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருந்தோம்.
அரோமா ஸ்மெல் பண்றேன்.
பிரியாணி பிரியாணி உனக்கு பிடிக்குமா? ஒரே பிஸ்கட் மசாலா கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எது மசாலா ஊற்றுதா சுடுது,
நக்கி பார்க்கலாம்.
சும்மா வைக்க பாருங்க. மசாலா கம்மியோ
மசாலா கரெக்டாக தான் இருக்கு. உப்பு, ஆமா, கொஞ்சம் லைட்டாக உப்பு கொஞ்சம் போடும்.
ஏரோப்ளேன்.
காரமாக தான் இருக்கு. மசாலா கரெக்டாக தான் இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு ஒரு சிஸ்டரும் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஊர்லேருந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு மாமியார் வீட்டுக்கு போவீங்களா இல்லை அம்மா வீட்டுக்கு போவீங்களா அப்படின்னு. அந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. எப்போனா எங்கேனாலும் போயிருக்கோம். அம்மா வீட்டுக்கும் டேரெக்டாக வந்திருக்கோம், மாமியார் வீட்டுக்குமே போயிருக்க தான் செய்கிறோம். அந்த சுச்சுவேஷனை பொறுத்து தான். இப்போ என்னென்னா மெயினாக பைபிள் எக்ஸாம் ஒன்று நடந்துச்சு, அதுக்காக தான் மெயினாக சீக்கிரமாக நாங்கள் ஊருக்கு வந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃப செகண்ட் வீக்கே மாமியார் வீட்டில் வச்சு அந்த அந்த சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் நடந்தது. அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி சண்டேல அந்த சண்டே அந்த எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு சர்ச் இருக்கு இல்லையா, அந்த சர்ச்சில் வந்து எக்ஸாம் உண்டு. ஸோ அதுக்காக தான் டேரெக்டாக அங்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இல்லை இங்கே தான் ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக இங்கே வருவோம். ஸோ அதனால் இந்த வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். அந்த மாதிரி எங்கள் அத்தையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, எங்களுக்குமே அந்த மாதிரி ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. அந்தந்த வசதிக்கு ஏற்றாப்புல வந் வந்துக்குவோம். அதுக்கப்புறம் இப்போ பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்தது. ஏன்னா இது சாதம் பொங்குற ரைஸ், இதுக்கு வந்து எத்தனை விசில் வைக்கணும், ஒருவேளை கூட வச்சுட்டோம் அப்படின்னா குழஞ்சிருமோ, இல்லைனா கம்மியாக வச்சுட்டோம்னா ரொம்ப விதையாயிருமோன்னு ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா அதுவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக தான் வந்தது. அப்படியே white rice, rasam, chicken fry இது எல்லாமே பண்ணியாச்சு. இது எல்லாமே பண்ணிவிட்டு அப்படியே சேர்ந்து உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டோம். நிறைய பேர் வந்து உங்கள் தங்கச்சி ஃபேஸையும் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். அவள் வந்து இப்போதைக்கு எனக்கு காட்ட வேண்டாம், இன்னும் ரெண்டு மூணு நாள் போட்டும் போட்டும் சொல்லிட்டு இருந்தா. இதில் அவள் ஃபேஸ் வந்து கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் எல்லாரும் ஃபேஸையும் அடுத்தடுத்து காமிக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்படி எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டேன். ஏன்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற வரை நான் காலையில் சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டும் நான் தனியாக தான் உட்காந்து சாப்பிடுவோம். ட்ரிஷான் அப்பா ஆஃபீஸ் போயிடுவாங்க, நைட்டு தான் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அப்படி நல்லா பேசிகிட்டே நம்ம சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bye, take care.